Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
சார் வணக்கம்.
வணக்கம் வள்ளுவம், நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா சார்? பழிவாங்கும் ஒரு செயல் தான் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பழிவாங்கும் ஒரு செயல் தான் சொல்றீங்க. ஆனால் இன்னொரு சந்தேகமும் எழுது, பீகாரில் அந்த தேர்தல் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிக்கான கடைசி கட்ட தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் என்ற ஒரு விவகாரம் வந்து அறுபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே வந்து வாக்கு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கும்லாம் கூட பேசுகிறாங்க. ஆனால் நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் இதை கோர்த்து பேச வேண்டிய அவசியம் இருக்கா?
அதாவது இந்த இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ் ஏ முகமது, ஜெய்ஸ் ஏ முகமது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற இதில் வந்து அந்த மஸ்ஜூத் மஸ்ஜித் அசார் கொல்லப்பட்டாரா கொல்லப்படவில்லையா, அவருடைய நண்பர்கள் அத்தனை பேருமே தங்கியிருந்த ஒரு மசூதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கட்டிடத்தை வந்து அழித்தார்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
ம் ம்
அந்த கட்டத்தில் மஸ்ஜித் அசாருடைய உறவினர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தி வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற அனைத்து ஊடகங்களுமே உலகத்துக்கு எடுத்து சொன்னது.
ஆமாம்.
ஆக மஸ்ஜித் அசாருடைய தங்கையுடைய கணவர் வந்து அதில் வந்து இறந்து போயிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் நமக்கு தெரிஞ்சிருக்குது.
ம்
ஸோ மஸ்ஜித் அசாருடைய சகோதரி தான் வந்து இதற்கு மூளையாக செலவு பயன்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதும், அவருடைய தோழியாக தான் சாகின் சையத் அப்படிங்கிற ஒரு பெண் டாக்டரை வந்து இதுக்கு மூளையான பெண் இயக்கத்துக்கே வந்து தலைமை தாங்குகிற அளவுக்கு இவங்க வச்சுட்டு இவங்க வந்து அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கிற தீவிரவாத இடத்துக்கு இவங்க வந்து மருத்துவர் என்கின்ற முறையில் வந்து பாஸ்போர்ட் வாங்கிட்டு விசா வாங்கிட்டு பல்வேறு முறை அங்கே சென்று வந்தார் அப்படிங்கிற தகவலெல்லாம் வந்து நேற்றே நம்ம விசாரணை ஆணையம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிருச்சு.
ஓகே
எனவே பீகார் தேர்தலுக்கும் இதற்கும் வந்து முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை என்பதே என்னுடைய கருத்து.
ஓகே ஓகே சார். சார் இன்னொரு கேள்வி என்னென்னா, அன்னைக்கு காலையில் வந்து ஹரியானாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொண்ணூறு கிலோ வந்து தொள்ளாயிரம் கிலோ வந்து வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த வெடிபொருட்களும் இங்கே டெல்லியில் செங்கோட்டையில் வெடித்த வெடியும் ரெண்டும் ஒன்று தானா?
இல்லை
ம்
இல்லை அவங்க பல்வேறு வகையமா வகையான ரசாயன பொருட்களை வந்து அவங்க வந்து அம்மோனியம் நைட்ரேட் அப்படிங்கிற ஒரு வெடிப்பொருளை வந்து அவங்க கைப்பற்றியிருக்காங்க.
ஓகே.
பட் இவர்கள் இவர் வந்து இவர் வந்து அந்த காரில் எடுத்து சொல்ல எடுத்து செல்லப்பட்ட அந்த அந்த இது பார்த்தீங்களா, காரில் அம்மோனியம் அம்மோனியம் நைட்ரேட்டுடைய ஃபியூவல் ஆயிலோடு சேர்த்து கொண்டு போயிருக்காரு. அந்த அம்மோனியம் நைட்ரேட்டுங்கிறது வந்து வந்து வெடிப்பொருட்களை தயார் பண்ணக்கூடிய ஒரு அது வந்து பவுடர்ஸு.
ம்
இவர் வந்து அதற்கான ஆயில் கொண்டு போயிருக்காரு. ஸோ இவங்க வந்து பல்வேறு அதை இப்போ ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுருந்துருக்காங்க. ஏகே ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து உயர்ந்த ரக கை துப்பாக்கி. அது வந்து வெகு தூரத்தில் இருக்கிற குறி வைத்து ஏகே ஃபார்ட்டி செவனே வந்து அதோடைய ரேஞ்ச் வந்து six hundred yards, thousand yards வரைக்கும் ரீச்சபிள். சிக்ஸ் ஹண்ட்ரட் யார்ட்ஸ் அறுநூறு அடி தூரத்தில் இருக்கிற ஆளை இங்கேருந்து குறி வைத்து சுட முடியும். அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் இருந்து ஒரு ஆளை சுடணும்னா கூட இவங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த பக்கத்தில் இருக்கிற மசூதியிலேருந்து அறுநூறு மீட்டருக்கு எய்ம் வச்சு ஃபயர் பண்ணுற அளவுக்கான துப்பாக்கியெல்லாம் அவங்ககிட்ட இருந்து. இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய பயங்கரம் தான் அது.
ம்.
A K forty seven, A K fifty சிக்ஸ்லாம் தனிநபர்கிட்ட இருக்கிறது மிகப்பெரிய ஆபத்தானது. அதுலேயும் வந்து ஸ்னைஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூத கண்ணாடிகளை வந்து இணைக்கிற துப்பாக்கி இருக்குது பார்த்தீங்களா, குறிவைத்து உங்கள் உடலில் அறுநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு நாளில் உடலில் எந்த பக்கத்தில் சுட்ட முடியுமோ அந்த இடத்துல சுட முடியும். அந்த மாதிரியான துப்பாக்கியெல்லாம் இவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மசூத் அசாருடைய சகோதரி சாடியா அசாரின், என்னங்க சாடியா அசாரின் அப்படிங்கிற லேடி, அவங்களுக்கும் இந்த டாக்டர் சாகின் சையத்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நட்பு இருந்தது அப்படிங்கிறதையும் அவங்களுக்குள்ள தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிறதையும் அவங்கள்ட்ட மணி டிரான்சாக்ஷன் வரைக்கும் நாற்பது லட்சம் ரூபாய் வந்து நன்கொடையெல்லாம் வந்து பெறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நேற்றே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிருச்சு இந்திய விசாரணை ஆணையங்கள்.
ம். ம். ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா என்ஐஏ வந்து மிகப்பெரிய என்ஐஏ வந்து ஒரு பெரிய டீமே போட்டாங்க. அதுக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து இப்போ இமெயிலை வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு டீமு, எஸ்எம்எஸ்ஸு, இதை வந்து இந்த உருது மொழிகளிலும் இந்தி மொழிகளிலும் கலந்த சங்கேத மொழிகளில் வந்து எப்படி வந்து அவங்க வந்து கருத்து பரிமாற்றம் செய்வார்களோ அவைகளை கண்டுபிடிச்சி டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் இந்த இன்வெஸ்டிகேஷனில் இருக்கிற எங்களை போன்ற ஆட்கள் வந்து கொஞ்சம் டீப் ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு தான் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து சரியான முறையில் போயிருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். இதில் வந்து பக்க சார்போ அல்லது வேண்டுதல் வேண்டாமை அப்படிங்கிற இதுவும் இல்லாமல் உலக மக்கள் உங்களை போன்ற வள்ளுவம் அப்படிங்கிறது வந்து உலகத்துக்கு சமநீதி கொள்கையுமே வந்து வந்து இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்கிற பதில் அறம்பொருள் இன்பம் மூன்றையுமே வந்து உலகத்துக்கு எடுத்து சொல்கின்ற வள்ளுவம் அப்படிங்கிற தொலைக்காட்சியிலேருந்து வந்ததுனால எது உண்மையோ அதை வந்து உலகத்துக்கு எடுத்து சொல்லுவோம்.
ம். ஓகே.
நாங்கள் தாங்கி நாங்கள் வந்து வழிநடத்தி செல்கின்ற ஆர்ஆர் ரிவ்யூஸில் எங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னா, உண்மையை உறக்கச் சொல்வோம், உலகினை விழிக்கச் செய்வோம்.
ம்.
இதுதான் வந்து எங்களுடைய கொள்கை. அந்த கொள்கையின் அடிப்படையில் பார்த்தா இவைகள் தான் வந்து தற்போது எழுபத்தஞ்சு சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து எண்பது சதவீதம் வந்து இது ஜெய்ஷ் இ முகமதுடைய வேலையைத்தான் அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு.
ஓகே. ஓகே ஓகே சார்.
அதனால்
சார், அந்த அமைப்பு ஒயிட் காலர் ஜாப்ஸில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸை செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
ஓ அதான் ஒயிட் காலர் ரெவல்யூஷன். ஆ எஸ், அதை பற்றி கேளுங்க. ஒயிட் காலர் ரெவல்யூஷன் அப்படின்னா இந்த மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து போர்க்காலங்களில் கூட இவங்க வந்து ரெட் கிராஸ் அப்படிங்கிறத வச்சுட்டு இவங்க ஒரு ஒயிட் ஷர்ட்டில் ரெட் கிராஸ் போட்டுட்டு இவங்க போனாவோ, அதே சமயத்தில் இவங்க வந்து டாக்டர் அப்படி இப்போ நீங்கள் போலீஸ்லாம் நாங்கள் செக் பண்ணுறோம் இல்லையா, வெஹிக்கிள் செக் பண்ணுறோம் இல்லையா, அதில் டாக்டர் சிம்பிள் இருந்தால் நாங்கள் வந்து அவரை விட்டுருவோம்.
ம். ம்.
எமர்ஜென்சி உயிர்காப்பு பணியில் அவர் இருக்கிறாரு, அவர் அனுப்பிடுவோம். அதே சமயத்தில் ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா டாக்டர் அவர் அனுப்பிடுங்கப்பா, அவர் வந்து முக்கியமான பணியில் செல்வார் அப்படின்னு வந்து இந்திய கலாச்சாரத்தில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற கலாச்சாரங்களில் மருத்துவர்களை வந்து சந்தேகிக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற சந்தேகிக்க முடியாத ஒரு கார்னர் அப்படிங்கிறத வந்து மஸ்ஜித் மஸ்ஜித் அசானுடைய சகோதரி மூலமாக இந்த செக்டர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்குது.
ம். ஓகே. ம்.
அல்லது ஜெய்சி முகமது இயக்கத்தின் சார்பாக எப்படி போனாலும் வந்து இந்த அரசாங்கம் வந்து நம்மளை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நமக்கு யாரெல்லாம் வந்து பகல்காம் ஏரியாவிலையும் புல்வாமா அந்த பகுதியிலையும் வந்து தங்கியிருந்த நமக்கு வந்து ஆதரவு கொடுத்த அத்தனை வீடுகளையும் வந்து இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். அதனால் வந்து டாக்டர் என்கின்ற போர்வையில் போனால் வந்து மக்கள் சந்தேகப்பட மாட்டார்கள், எளிதில் வந்து ஊடுருவ முடியும் அப்படிங்கிறதுக்காக இதுவரையுமே யாருமே கேடயமாய் பயன்படுத்தாத ஒரு மருத்துவத்துறையை வந்து இழிவுபடுத்தியிருக்கிறார்கள், கேவலப்படுத்தியிருக்கிறார்கள், அசிங்கப்படுத்தியிருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறதுல நம்ம இந்த ஊடகத்தின் வாயிலாக சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஓகே. ஓகே சார், மருத்துவர்கள்னாலே உயிரை காப்பாற்றணுன்றதுல குறியா இருக்கக்கூடியவர்கள் ஒரு உயிரை எடுக்கணுன்றதுல குறியா இருக்க மாட்டாங்கன்றது நமக்கு தெரியும். அந்த மருத்துவர்கள் ஒரு பஹல்காம் மாதிரி ஒரு அட்டாக்குக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரி ஒரு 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 நடவடிக்கை நம்ம எடுக்கிறப்போ அதுக்கு அவங்க மைண்ட் பிரெயின் வாஷ் ஆகி இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா, இல்லை திட்டமிட்டு மிரட்டப்பட்டு இந்த மாதிரியான வேலைகளை செய்ய வச்சிருப்பாங்களா?
அதாவது இதில் வந்து இஸ்லாமிய தீவிரவாதத்திலேயே ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது ஜிகாதீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே
ஜிகாதீஸ் அப்படின்னா பல்வேறு கைதேர்ந்த பேராசிரியர்களை பேராசிரியர்களை இந்த மதம் எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு புனிதமானது, இந்த மதத்தை காப்பாற்றுவதற்காக, மதத்தை நிலைநிறுத்துவதற்காக, மதத்தின் கொள்கைக்காக யார் வந்து தன் உயிரை துறக்கிறாரோ, இல்லைங்க தன்னலமின்றி உயிர், அவருக்கு வந்து அங்கு வந்து அல்லாஹ் அவர்களால் வந்து சொர்க்கத்தில் இடம் உண்டு. எனவே வந்து இங்கம் தியாகம் செய்கிறவர்கள் அடுத்த ஜென்மத்தில் வந்து பிரகாசமாய் வாழ்கின்ற வழி இருக்குது.
சார், இது எல்லாமே வந்து பாமர இஸ்லாமியர்களை நம்ம ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ணிடலாம் சார். ஆனால் இவர்களெல்லாம் படித்த எம்பிபிஎஸ் படித்தவங்க சைனால போய் படிச்சுட்டு வந்தவர் சார், இவரை அவ்வளோ சீக்கிரம் பிரெயின் வாஷ் பண்ண முடியுமா?
இல்லை, ஒரு நாளைக்கு வந்து ஐந்து முறை தொழுகும் பொழுது, தொழுகு தொழுகைக்கு போகிற பொழுது இவங்க வந்து இவங்க வந்து தொழுகைக்கு போகிற போது அங்கேயே மீட், அவங்க எங்கே தெரியுமா மீட் பண்ணியிருக்காங்க?
ம். ம்.
ஐந்து முறை தொழுகைக்கு போகிறாங்க இல்லையா, அந்த தொழுகைக்கு இருக்கிற மசூதியினுடைய ஒரு ஓரத்துலேயே இவங்கெல்லாம் நின்று நின்று பேசியிருக்காங்க. இவங்க கூட்டம் போட்டதே அங்கே தான். இவங்க சந்திப்புகளை நடத்துனதே வந்து மசூதிகளுடைய ஓரங்களிலே வந்து இவங்க சந்தித்து மற்ற நண்பர்களோட, இவங்க அஞ்சு பேரும் ஒரே மருத்துவமனையில் வேலை பார்த்ததுனால ஸ்டாஃப் ரூம்லேயே இவங்க ஒன்றா சாப்பிடுவாங்க, ஒன்றா பேசுவாங்க. இவங்க அஞ்சு பேருடைய வீட்டுக்கு ஒருவருடைய வீட்டுக்கு மற்றொருவர் போவாங்க. இவங்க யாரையெல்லாம் சந்திக்கிறாங்களோ அவங்கள அந்த வீட்டுக்கு வர வச்சு பேசுவாங்க. அப்படி அப்படிங்கும் போது இவங்களாம் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்க, பஸ் ட்ரெயினில் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூன்று நாலு ஸ்டேஷன் வரைக்குமே பக்கத்தில் உட்காந்து பயணம் பண்ணுறவங்க அப்படியே கொஞ்சம் மயக்கும் வார்த்தைகளை பேசி ஒரு பிஸ்கட்டை கொடுத்து அவங்கள வந்து மயங்க வச்சு அவங்க நகையெல்லாம் கழட்டிட்டு போயிடுறாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து நம்ப வைக்கிறதுக்கு அளவுக்கு பேசுகின்ற திறன், அதுக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் அவங்களுக்கெல்லாம் இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு இந்த இந்த செயல்களை செய்வது புனிதமானது தான் அப்படிங்கிறத வந்து உணர வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து ஜிகாத்தி பிரெயின் வாஷ்னு பேர். அதுக்கு பேர் ஜிகாத்தி மூளைச்சலவை அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
அப்படி சாதாரணமாக வந்து இவங்களோட நண்பர்களாக இருக்கிறவங்கள வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து மூளைச்சலவை செய்து இந்த இயக்கம் நியாயமானது, இதற்கு தன் உயிரையே வந்து நம்ம வந்து அர்ப்பணித்தாலும் அது புனிதமானது அப்படிங்கிறத வந்து நம்ப வைப்பதில் கெட்டிக்காரர்கள் அப்படிங்கிறது தான் வந்து இந்த இயக்கத்தினுடைய வெற்றியினுடைய அடிப்படையே. ஸோ அதனால தான் இந்த மாதிரி மூளை செய்ய சலவை தான் செய்யறதுக்காக தான் நம்மளை அவங்களோட நட்பு வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற நாட்டு ஆட்களோடு தொடர்பு வைக்க வேண்டாம். Tell your friend I will tell you what you are அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குதா அப்படின்னு.
ஆமா.
அதே மாதிரி தான் ஔவையார், உங்கள் ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? சரி, நம்ம பாட்டி ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா?
சரி.
வஞ்சனைகள் செய்வோரோடு இணங்க வேண்டாம்ங்கிறாங்க. வஞ்சனைகள் செய்வோரோடு இணங்க வேண்டாம். அப்போ இந்த மாதிரி வஞ்சனைக்காரங்களோட நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அல்லது இந்தியாவை சேர்ந்த நாட்டுப்பற்று மிக்க பொது நலமிக்க, அதாவது நம்ம இந்தியாவுடைய மக்கள் தொகையினுடைய ம இந்திய மக்களுடைய அடிப்படை கொள்கை என்ன அப்படின்னு சொன்னா சொன்னா சொ சொல்லுனா ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு அப்படின்னு உங்கள் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
ஈதல் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அப்பா மகராசன் கொடுத்தாருப்பா அப்படிங்கிறத வந்து அந்த வார்த்தையை வந்து இசைப்பட அந்த அந்த இசையை கேட்கணும். அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. இந்த உயிர் இருக்கு இல்லையா, உயிர் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, உயிருக்கு வந்து அவருக்கு சேவை செஞ்சு யாரையாவது கொன்று நம்ம உயிரை வந்து பணையம் வச்சு செஞ்சிட்டோம்னா அவருக்கு அது சேவை செய்ய. ஆனால் நம்ம உயிருக்கு என்ன ஊதியம்னு வச்சுருக்கோன்னா ஈதல் இசைப்பட வாழ்தல். இந்த உலகத்துக்கே வந்து ஏன் வந்து வள்ளுவம் வந்து உலக பொதுமுறை அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரா அப்படிங்கிற கணியன் பூங்குன்றனாருடைய கருத்தை வள்ளுவரும் அதே தான் சொல்லியிருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய் தொழில் வேற்றுமையான்.
சிறப்புக்கும்
இந்த இந்த ஒரு குறளுக்கு இணையாக வந்து உலகத்தில் அதாவது சொல்லுக சொல்லை சொல்லை சொல்லுக சொல்லை அச்சொல்லை பிரிதொரு சொல் வெல்லும் சொல் இல்லாமல் அறிந்து.
ம்.
உலகத்தில் இந்த மாதிரியான குறளெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
<laughs>
அதனால தான் வந்து வள்ளுவத்தில் இன்டர்வியூ கேட்கும் போதெல்லாம் நானே வந்து தானாக முன் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, இது போன்ற அற்புதமான கருத்துக்களை தாங்கியது தான் வந்து வள்ளுவம் என்கின்ற உங்கள் ஊடகம்.
ஓகே.
அதனால் நீங்கள் ஊடகத்தின் மூலமாக வந்து என்னென்ன மாதிரியான கருத்தியல்களை எல்லாம் வந்து மக்கள் ஏற்க வேண்டும் ஏற்க வேண்டும் என்ன மாதிரியான கருத்துக்கள் கருத்தியல்கள்லாம் மக்கள் ஏற்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஊடகத்தின் மூலமாக இந்த இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கும் உங்களுக்கும் இருக்குது இருக்குது.
ஓகே. <clears throat>
இன்னைக்கு காலையில் நம்ம பேசும்போது கூட இதன் மூலமாக மக்கள் விழிப்புணர்வு அடையணும் சார், அந்தளவுக்கு நம்ம இன்டர்வியூ அடை அமையணும்னு நீங்கள் கேட்டீங்க.
ம்.
அதுக்கு நான் வந்து அந்த கேள்விக்காகவே அந்த மனநிலைக்காகவும் அந்த சிந்தனை மேம்பட்டு இருக்கிறதுக்காகவும் உங்களை நான் வந்து தனிப்பட்ட முறையில் பாராட்டுறேன்.
ஓகே.
இந்த ஊடகமும் அது உங்களை பாராட்டும்.
ஓகே சார், இதில் இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இரநூத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு.
ம்
மாலையில் குண்டு வெடிக்குது. திட்டமிட்ட செயலா தற்செயலாக நடந்ததா? ஏன்னா அந்த குண்டு பாதி தான் தயாரான நிலையில இருந்திருக்கு, அந்த இடத்துல வெடிக்குது. தற்செயலா நடந்திருக்குமா?
அதாவது நான் என்ன நினைக்கிறேன், தனியாக இது எல்லாரும் இவங்க வந்து கைப்பற்றப்பட்டது தான் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ.
ம். ஓகே.
ஆனால் அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறது டோட்டல் வேல்யூ என்ன அப்படிங்கிறதுலாம் வந்து ரகசியமாய் என்ஐஏவால் வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
என்னங்க, கைப்பற்றப்பட்ட பொருள் தான் இவ்வளவு.
ம்.
போலீஸில் இவங்க கொடுத்த கன்ஃபெஷன், இந்த அஞ்சு பேர் கொடுத்த கன்ஃபெஷனுக்குள்ளேயே வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். ஆனால் இவர்கள் எத்தனை பேருக்கு நாற்பது லட்ச ரூபாய் உங்களுக்கு டொனேஷன் கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் டொனேஷன் கொடுத்துருக்காங்க, இன்னும் எத்தனை நண்பர்கள் வீட்டில் இப்போ இந்த டாக்டரை, இந்த லேடி டாக்டர் பார்த்தீங்களா, ஷாகின் சையத் என்ன செஞ்சுருக்காங்க, டாக்டர் முசாமில் கனியை வந்து கைது பண்ணிட்டாங்க, டாக்டர் அதில கைது பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அவரை பிடிச்சி அவர்கிட்ட வந்து முந்நூற்றம்பது கிலோ அம்மோனியம் நைட்ரேட்டை வந்து கைது வந்து துப்பாக்கியெல்லாம் வந்து டாக்டர் முசாபில் கனிக்கிட்ட வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து டாக்டர் ஷாகின் சையத்துக்கு கிடச்சிருது. கிடைச்ச உடனே நம்ம என்ன செய்கிறாங்க, இந்நேரம் நம்ம வீட்டை வந்து நெருங்கிட்டாங்க அப்படின்னு தகவல் வந்துடுது இந்த லேடி டாக்டருக்கு. இந்த அம்மா வீட்டில் வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் மட்டும் வந்து இந்த அம்மோனியம் நைட்ரேட் பவுடர்லாம் இருக்குது. இவங்க என்ன செய்றாங்க, எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டை சுற்றி இருக்கிற குப்பைகளுக்குள்ள நோண்டி அதெல்லாம் குப்பைக்குள்ளே வச்சுட்டு போலீஸ் வந்து செக் பண்ணும்போது, எதுக்கு என்கிட்ட வந்து செக் பண்ணுறீங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே அப்படின்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க.
ம்.
அப்புறம் போலீஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன செஞ்சிருக்காங்க, என்னைய சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா உங்களுடைய நண்பர்கள் நண்பர்கள் வந்து நாங்கள் வந்து டாக்டர் முசாமில் கனியை கைது பண்ணிட்டோம், டாக்டர் அதில் அகமதை கைது பண்ணிட்டோம், என்னென்ன டேட்டில் எவ்வளோ குவான்டிட்டியை என்னென்ன ஆயுதங்களை உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க டைரியில் இருக்குது, இந்த பாருங்க டைரி குறிப்புன்னு காமிச்சிட்டாங்க. அதன் பிறகு தான் வந்து அந்த அம்மா வந்து கனத்த இதயத்தோட அந்த அம்மாவுடைய அந்த அம்மாவுடைய இசைவை மீறி சோதனை பண்ணும்போது அந்த வீட்டு குப்பை தொட்டிகளில் அவ்வளோ இருக்குது. ஆக இன்னும் எத்தனை வீட்டு குப்பை தொட்டிகளில் இன்னும் எத்தனை கிலோ வந்து கைப்பற்ற வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கவலை.
ஓகே.
ஆக காவல்துறை இந்த விசாரணையில் என்ஐஏ வந்து என்ஐஏ வந்து போதாது, ஸ்ட்ரென்த்து போதாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய செய்தியை வந்து இந்திய அரசாங்கத்துக்கும் திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கும் ராஜ்நாத்துக்கும் வந்து உங்கள் இன்டெலிஜென்ஸை வந்து டபுள் ஃபோல்டாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இன்ஃபர்மேஷனை கொடுத்தது தான் வந்து இந்த டெல்லி குண்டு வெடிப்பு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
Okay sir. ஏன்னா வருஷத்துல ரெண்டு இந்த ஒரே ஆண்டுகள்ல ரெண்டு நடந்துச்சு. இன்னும் ஆண்டே முடியல.
ஆ
ஒன்று ஏப்ரல் மாதம் நடந்திருக்கு, ஒன்று வந்து நடந்திருக்கு, ஒன்று அங்கே காஷ்மீர்ல நடந்திருக்கு, ஒன்று டெல்லியில் நடந்திருக்கு. எல்லாமே முக்கியமான இடங்கள்.
இல்லை இல்லை அவங்க வந்து ரெண்டாயிரம் ஆண்டில் ரெண்டாயிரம் வருஷத்து ரெண்டாயிரத்து வருஷத்தில் நாலு முறை வந்து டெல்லியவே வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தொடங்குறாங்க. அது வந்து கோவை குண்டு வெடிப்பு, கோவை குண்டு வெடிப்பு. அதில் வந்து பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து ஐம்பத்தெட்டு பேரை வந்து கொண்டுறாங்க.
ம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பார்த்தீங்கன்னா ட்வின் டவர் அமெரிக்காவை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் நடக்குது பாருங்கள் மும்பை குண்டு வெடிப்பு. அந்த மும்பை குண்டு வெடிப்புன்னு காரணமாக தான் என்ஐஏன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வந்து தோற்றுவிச்சதே வந்து இவர்கள் வெடித்த குண்டுக்காகத்தான். ஆக இன்னைக்கு என்ன செஞ்சிருக்குது அப்படின்னா, இந்த ஒயிட் காலர் ரெவல்யூஷன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து இவ்வளோ தூரம் நம்ம வெள்ளந்தியாக இருக்கிறோமே, நம்மளை மாதிரி இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேர் என்ஐஏ முதற்கொண்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் வரைக்குமே வந்து நீ வந்து ஜெய்சி முகமதுக்கு ஆதரவாக ஓட்டிருக்கேன்னா நம்ம வந்து நினச்சி கைது பண்ணாங்களே ஒழிய, இந்த ஒயிட் காலர் ரெவல்யூஷன்னா என்ன மீனிங்கில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியாமல் அவன் வந்து ஓப்பனில் போஸ்டர் ஒட்டுறான் white collar revolution. What is white collar revolution நம்ம இன்டர்செப்ட் பண்ணாமல் இருந்தது நம்மளுடைய இன்னசென்சியை தானே காட்டுது.
ம்.
ஸோ நம்ம இன்னன்ஸை நம்மளுடைய இன்டெலிஜென்ஸை வந்து டபுள் ஃபோல்டாக மாற்றணும் அப்படிங்கிற செய்தியை வந்து டெல்லி அட்டாக் நம்ம கொடுத்துருக்குது. என்னங்க, மதம் பாராமல் இனம் பாராமல் இந்திய தேசத்தில் வாழ்கின்ற அத்தனை பேருமே முதல்ல வந்து இந்தியா என் என் தாய்நாடு, இந்தியர் யாவரும், இந்த வார்த்தையை பாருங்க நண்பா, இது தம்பி, இந்த வார்த்தையை பாருங்க தம்பி, நம்மளுடைய உறுதிமொழி எப்படி எடுக்கணும் தெரியுமா? இந்தியா என் தாய்நாடு, என் தாய், இந்திய நிலப்பரப்பு என் தாய், இந்தியர் யாவரும் என் தாய்க்கு பிறந்தவர், என் உடன் பிறந்தவர்கள்.
சரி, அவங்க வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க, ஜெயின் மதத்தை சேர்ந்தவங்களாம் என் உடன் பிறந்தவர்கள், இந்து மதத்தை சேர்ந்தவர்களாம் என் உடன் பிறந்தவர்கள், என்னங்க ஜைனர்கள்லாம் உடன் பிறந்தவர்கள் அப்படி நம்ம சொல்லவே இல்லை. இந்தியர் யாவரும் அப்படின்னு நம் உடன் பிறந்தவர்கள் அப்படிதான் நம்ம வந்து உறுதிமொழியை ஒவ்வொரு நாளும் எடுக்கிறோம். அதனால நம்ம என்ன செய்கிறோம், இந்த நிகழ்வு இந்தியாவில் வாழ்கின்ற மக்களை இருபத்தஞ்சு காரை வந்து எரிச்சிருக்கு, பதிமூணு பேரை கொன்று இருக்கு, என்னுடைய சகோதர சகோதரிகளை கொன்று இருக்கு. அதுக்காக வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கிறோம் இந்த ஊடகத்தை மூலமாக தெரிவிச்சுட்டு, இந்த மாதிரியான தீவிரவாதம் வந்து எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை வந்து யாரும் ஏற்கக்கூடாது.
ஓகே.
இது குறித்த தகவல் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்க அத்தனை பேருமே வந்து காவல்துறைக்கும் என்ஐஏ போன்ற சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவுக்கு ஒத்துழைப்பு செஞ்சு தீவிரவாதத்தை இந்தியா மண்ணிலிருந்து அறவோடு அகற்றுவதற்கு அத்தனை பேருமே துணை புரிய வேண்டும் அப்படின்னு இதன் மூலமாக கேட்டுக்கிட்டா உங்களுக்கு ஏதாவது வருத்தமா சந்தோஷமா?
சந்தோஷம் தான் சார். கண்டிப்பா சந்தோஷம் தான் சார்.
எஸ்.
சார், இதுல நான் கேட்ட கேள்வி நீங்க விட்டுட்டீங்க.
அப்போ வந்து
இது தற்செயலாக நடந்ததா? திட்டமிட்டு நடந்த தாக்குதலா?
திட்டமிட்டு நடந்த தாக்குதல்.
சார், திட்டமிட்டு நடந்திருந்தா இன்னும் அதிகமான மக்கள் இறக்கும் இடத்துல.
இல்லை இல்லை திட்டம் அதாவது அதாவது இவர்களுடைய திட்டம் வந்து இதை விட பல்மடங்கு பெரியது.
ம்.
இந்த மூவாயிரம் கிலோ டிட்டனேட்டரையும் அந்த வெடிபொருட்களையும் கைப்பற்றப்பட்ட பாருங்க, இருபது இருபது டைமர்கள் இருக்காங்க. A K forty seven, A K fifty six என்னங்க எண்பத்தி மூணு தோட்டாக்கள் ஒரு இடத்துல மட்டும் கண்டுபிடிச்சிருக்குது.
ம்.
ஹைதராபாத்தில் தோட்டா இருந்திருக்குது, யூபியில் தோட்டா இருந்திருக்குது, அவங்க அங்கே வந்து டெல்லியில் இருந்திருக்குது. இத்தனை இடத்துலையுமே வந்து வெடிபொருட்களும் தோட்டாக்கள் இருந்துச்சுன்னா அப்போ எத்தனை இடத்த பிளான் பண்ணாங்க?
ஹரியானால இருந்திருக்கு.
எதிர்பாராதமாக கடந்த எட்டாம் தேதி வந்து இவனை கைது செஞ்சு கன்ஃபெஷனில் வந்து அவன் வந்து தன்னுடைய டீமை, அப்போ இவங்க டீமை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா இல்லையா கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா? ஆனால் டீமில் இருக்கிற அத்தனை பேரையும் கண்டுபிடிக்கல. அதனால் வந்து வெடிபொருட்கள் வந்து கைப்பற்றி விட்டார்கள் அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சதுனால இன்னைக்குள்ளே வந்து நம்ம ஏதாவது ஒரு காரியத்தையாவது நிறைவேற்றிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் எட்டு மணி நேரம் அவன் ட்ராவல் பண்ணியிருக்கான்.
ஓ! ம்.
நம்ம நண்பர்கள்லாம் வந்து காரியத்தை நிறைவேற்றாமல் வந்து அரெஸ்ட் ஆகிட்டாங்க. அவங்க இன்னுமே வந்து எந்த காலத்தில் வெளியில் வரப்போகிறாங்களோ, எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்க போகுதோ தெரியவில்லை. நம்ம வந்து கையில் இருக்கிற வெடிபொருட்களை வச்சு ஏதாவது ஒரு காரியத்தை நடத்தி முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தம் நண்பர்கள் கைது செய்யப்பட்ட செய்தி தெரிந்ததுனால அவன் வந்து ட்ராவல் பண்ணி ஒரு முக்கிய இடத்த அவங்களோட இப்போ டார்கெட்டட் டார்கெட்டட் பிளேஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? Gate number one of Sengottai, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போ இதை திட்டமிடாமல் வந்து செங்கோட்டை வாசலுக்கு ஏன் போகணும்? ஆக இது திட்டமிட்ட இவனால் இது குரூப்பே வந்து திட்டமிட்டார்களா, இல்லை வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மெல்லாம் வந்து வெடி வெடி நம்ம வந்து தாக்குதல் நடத்துகின்ற பொழுது உனக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட டார்கெட் வந்து செங்கோட்டை தான் அப்படின்னு முடிவு எடுத்துக்கலாம் இல்லையா?
Okay. ஓகே.
அதை வந்து நான் ஒருத்தன் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து செங்கோட்டை கிட்ட போய் வெடிக்க செய்தேன், நீங்களாம் வந்து போலீஸில் மாட்டிக்கிட்டீங்க, என்னுடைய காரியத்தை நான் நிறைவேற்றிட்டேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து அவர் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கருத்து.
ஓகே. ஓ ஓகே சார், அந்த இதோட ஹார்ட் கோரே, இந்த இந்த சம்பவத்தினோட ஹார்ட் கோரே வந்து காஷ்மீரில் இருக்கக்கூடிய இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்ததுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி பஹல்காம் அட்டம் அட்டாக் தொடங்கின அந்த குரூப்புமே வந்து தொடங்கப்பட்டது அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு எதிராக தான் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம்.
எஸ், ஆமாம்,
அப்போது இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கியிருக்காங்க, இன்னும் அந்த பதட்ட நிலை காஷ்மீரில் இருக்குது. இப்போது ஒரு குண்டு வெடிச்சிருக்கு, இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேரை கொன்று இருக்காங்க. இன்னும் இந்தியா முழுக்க என்னென்ன செய்ய போகுது, என்னென்ன இந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள் இருக்காங்க, இதிலிருந்து தமிழ்நாட்டு இஸ்லாமியர்கள், இந்திய இஸ்லாமியர்கள் எப்படி வந்து நம்ம விழிப்பாக இருக்கணும், ஒட்டுமொத்த இந்திய மக்கள் எப்படி விழிப்பாக இருக்கணுன்றதுல இருக்கு sir.
S. Article three seventy அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்கி எழுபது ஆண்டுகளுக்கு மேலே நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், அவங்கள வந்து இண்டிபெண்ட்டாக ஒரு அவங்க வந்து அதிகப்படியாக வந்து இஸ்லாமியர்கள் குடியிருக்கிறனால அங்கே வந்து முதலமைச்சர்களாக இருந்த அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்களை தான் முதலமைச்சர் வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
அது ஒரு யூனியன் பிரதேசமாக வச்சுருந்த போடிய மற்றபடி அவர்கள் தான் ஆட்சியாளர். இன்றைக்கி கூட வந்து இருக்கிற முதலமைச்சரும் வந்து ஒரு இஸ்லாமியர் தான்.
ம்
என்னங்க அது வந்து இந்த நிலப்பரப்பு இந்தியாவோடு சேர்ந்திருக்க வேண்டுமா அல்லது நீங்கள் பாகிஸ்தானோடு சேர்ந்திருக்க வேண்டுமா என்று அவருடைய விருப்பத்தை கேட்கிற பொழுது இன்றைய முதலமைச்சரே நான் இந்தியாவில் தான் சேர்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஏனென்றால் அங்கே வந்து ஒரு நிலையான அரசியல் கட்டமைப்பு அந்த பூமியில் இல்லை, அதனால் அதற்கு நான் உட்படுத்த விரும்பவில்லை. ரைட்டு. நிலப்பரப்பின் அடிப்படையில் பார்த்தா கூட நம்மளுடைய பாதுகாப்பு எல்லைக்கு உள்ளே அது இருக்குது, அதனால் அதை விட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து இது இவ்வளோ நாட்களாக சிந்து நதியிலேருந்து தான் நம்ம வந்து தண்ணி கொடுத்து அவங்களுடைய விவசாயத்தை மேம்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்கு நட்புறவு கொண்ட சரி, இதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு ஒருங்கிணைந்த இந்தியா தானே அது.
ம்
அது சிந்து சமவெளி நாகரிகத்தின் அடிப்படையில் தான் வந்து இந்தியா என்கின்ற பெயரே உருவாச்சு அப்படின்னு சொன்னால், ஈரான் தேசத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே தேசமாக தானே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். இது இரண்டு தேசமாய் வந்து பிரிவினைங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் நடந்துச்சு.
ம்
அப்போ நாங்கள் தனியாக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிறோம் அப்படின்னு முகமது அலி ஜின்னா அவர்கள் கேட்டுக்கொண்டது இணங்கத்தானே வந்து பாகிஸ்தான் என்ற ஒரு நாடே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டில் உருவாச்சு. ஆக இதற்கான ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முடிவை சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அங்கே நிலையான தலைவர்கள் யாருமே இல்லை.
ம்
அதுதான் வந்து நாட்டுக்கு சிக்கலாக இருக்குது. இருந்தாலும் அங்கு ஒரு நிலையான அரசு அல்லது அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு எந்தெந்த அமைப்புகள்லாம் தயாராக இருக்கிறதோ அவர்கள் அத்தனை பேருமே வந்து ஒருங்கிணைத்து ஒருங்கிணைத்து ஒரு நீண்ட பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் வந்து இதுக்கு ஒரு முடிவுக்கு வர வர முடியுமே ஒழிய, இல்லைன்னா அவங்க வந்து தொடர்ந்து நம்மை தாக்குவதும் நம்ம வந்து அவங்களுக்கு பதில் தாக்குதல்களை நடத்துவதும். இப்போ சிந்து நதியினுடைய தண்ணியை நிறுத்தின போதுமே வந்து நம்ம நாட்டினுடைய பிரதமருக்கும் நம்ம நாட்டினுடைய உள்துறை அமைச்சர்களுக்குமே வந்து பாவம் நம்ம சகோதரன் விவசாயம் கெட்டு போச்சுன்னா சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவான், பஞ்சம் தலை தூக்கி விடுமே, அப்படி தூக்குனாலும் நம்ம தானே போய் உதவி பண்ணணும், அப்படி ஒரு மனநிலையில் தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆக இதெல்லாம் கருத்தில் கொண்டு எதிர்கால அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லேருந்து பிஜேபி, காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை கட்சியுமே வந்து இதுக்கு அனுதாபத்தை தெரிவித்து தீவிரவாதத்திற்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி ஒரு இந்தியாவே வந்து ஒருங்கிணைந்த சிந்தனையில் இருக்கிற பொழுது பாகிஸ்தானில் ஒருங்கிணைந்த சிந்தனையாளர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு ஒரு அப்போ இப்போ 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 நம்ம அணிசேரா நாடுகள் அப்படின்னு இருக்குது, நம்ம வந்து இந்த ஆசிய நாடுகள் கூட்டமைப்புன்னு இருக்குது, இல்லை ஐக்கிய நாடுகள் சபைகள் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல வந்து அவங்கள பேச்சுவார்த்தைக்கு அழைத்து ஒரு இறுதியான ஒரு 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 நல்ல முடிவு, நல்லதொரு முடிவை வந்து எட்ட வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு நான் கருதுகிறேன்.
Okay sir. Okay. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தொடர்ந்து இந்தியாவில் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்டெலிஜென்ஸ், என்ஐஏ கொஞ்சம்.
இன்டெலிஜென்ஸையும் வந்து இன்டெலிஜென்ஸையும் என்ஐஏயும் ராஜ்நாத் சிங் அவருடைய இன்டெலிஜென்ஸ், அதாவது அவர் முப்படைகளுடைய அமைச்சராக, உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறதுனால அவருடைய இன்டெலிஜென்ஸையும் வந்து அதிகப்படுத்தணும். என்ஐஏ மற்றும் வந்து சிறப்பு புலனாய்வு குழுக்கள் அத்தனை பேருமே வந்து இதுக்கு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஏற்பாடு செஞ்சு செஞ்சு இந்த தீவிரவாத குழுவில் எத்தனை குழு இருக்குது, எத்தனை அமைப்புகள் இருக்குது, அவங்க செயல்பாடுகளை வந்து தொடர்ந்து கண்காணித்தால்தான் நம்ம வந்து அமைதியாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இது உருவாக்கியிருக்குது.
ஓகே. Okay sir.
எனவே அதை நோக்கி நம்ம பயணம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படிங்கிறத இந்தியாவும் இந்தியாவை ஆளுகின்றவர்களும் உணர வேண்டும் உணர வேண்டும். இந்திய நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை வந்து எய்திடுவதற்காக நீங்கள் அத்தனை ஏற்பாடுகளையும் செய்திட வேண்டும் என்று நம்ம இந்திய அரசை கேட்டுக்கொள்வோம்.
Okay sir. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.